அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஞா அருள்மாரி. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மல்லிகைநத்தத்தில் தலைமை ஆசிரியராக பணிபுரிகிறேன். கந்தர்வக்கோட்டை ஒன்றியம், புதுக்கோட்டை மாவட்டம். இணையவழி கல்வி வானொலி, online kalvi radio www.com புத்தக தேனீக்கள் பகுதியில் எனது அனுபவத்தை பகிர்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை பற்றிய அறிமுகம் எனக்கு நித்யா டீச்சர் என்பவர் மூலம் கிடைத்தது. அவர்கள் எங்கள் ஒன்றியத்தில் பணியாற்றிவிட்டு அருப்புக்கோட்டை சென்று விட்டார். பின்னர் அவர்களிடம் எனது மாணவர்களுடைய பள்ளி செயல்பாடுகளை அவர்கள் அவ்வப்போது பார்ப்பதுண்டு. உங்கள் மாணவர்களை இந்த ஆன்லைன் kalvi radio பகுதியில், புத்தக தேனீக்கள் பகுதியில் பங்கு பெறச் செய்யலாமே என்று கேட்டார்கள். நானும் அதனுடைய வழிமுறைகள் தெரியாமல் தவித்து கொண்டிருந்தேன். பின்னர் எனது ஒன்றியத்தில் பணிபுரியக்கூடிய வாசுகி டீச்சர் என்பவர் மூலமாக அதை தெரிந்து கொண்டேன். ஆன்லைன் kalvi radio அந்த கூகுள் மீட்டில் நான் பங்கேற்றேன். அப்போ எனக்கு சில சந்தேகங்கள் இருந்தது. அதை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் என் மாணவர்களை நான் பங்கெடுக்க செய்யணும்னு முடிவு பண்ணேன். முதல்ல 4 மாணவர்களை நான் இந்த புத்தக தேனீக்கள் 100க்கு 100 சவால் பகுதியில் இறக்கினேன். தன்யா, மதுமித்ரன், லோகேஸ்வரன், சிவானி என்ற 4 மாணவர்களை இதற்காக தயார்படுத்தினேன். அதில் தன்யாவும் மதுமித்ரன் 5ஆம் வகுப்பு மாணவர்கள் 2 பேரும் 50 புத்தகங்களை வாசித்து அதனை நிறைவு செய்தார்கள். சிவானி 17 ஆடியோக்களை மட்டுமே இறுதி செய்திருந்தாள். லோகேஸ்வரன் என்ற மாணவனுக்கு அந்த நேரத்தில் தொண்டையில் சதை வளர்ந்து விட்டதாக மருத்துவமனை சென்று விட்டார். அதன் முழுமை பெறவில்லை. ஆயினும் இந்த புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சியில் எனது மாணவர்கள் பங்கு பெற்றதிலிருந்தே புத்தகங்கள் வாசிப்பதில் அதிக ஈடுபாடு அவர்களுக்கு வந்துவிட்டது. இதனால் அவர்களின் வாசிப்பு திறனும் கூடியது. முன்பெல்லாம் நூலக புத்தகங்களை படியுங்கள் என்று சொன்னால் அவர்கள் வாசிப்பதே கிடையாது. ஆனால் 100க்கு 100 சவால் என்று சொல்லி இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோவை பற்றி சொன்ன உடனே மாணவர்களுடைய புத்தக வாசிப்பு திறன் போட்டி போட்டு கொண்டு நிறைய புத்தகங்களை வாசித்தார்கள். அப்படி வாசிப்பதில் திறனாய்வு எழுதுவதில் மிகவும் சிறப்பு பெற்றார்கள். திறனாய்வு எழுதும்போது ஒரு புத்தகத்தை வாசித்து அவர்களே திறனாய்வு எழுதும் அளவுக்கு அவர்களுக்கு திறமை வளர்ந்திருந்தது. இது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. இதை பற்றி பெற்றோர்களிடமும் நான் தெரிவித்தேன். பள்ளி ஆண்டு விழாவில் அவர்களுக்கு ஆன்லைன் கல்வி ரேடியோவில் சிறப்பு பெற்றமைக்காக பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை பெற்றோர்களும் மிகவும் மகிழ்ந்து பாராட்டினார்கள். அத்துடன் நாங்கள் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை முன்னெடுத்து வெற்றியும் பெற்றுவிட்டோம். இந்த 100க்கு 100 சவாலில் பங்கேற்பதில் எங்களுடைய மாணவ மாணவிகளுக்கு வாசிப்பு திறனும் கையெழுத்தும் கூடியிருப்பதோடு தேவையற்ற அலைபேசியில் விளையாட்டுகள் குறைந்திருக்கிறது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக்கொண்டு, ஆன்லைன் கல்வி ரேடியோவுக்கும் அந்த KK trust அவர்களுக்கும் we reach out என்ற அறக்கட்டளைக்கும் நாங்கள் எங்களுடைய பள்ளியின் சார்பாக, மாணவர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன்.